கிட்டத்தட்ட.
வலிகிழக்கில் அமைந்துள்ள வளலாய் எனுமிடத்தில் கடற்றொழிலாளர்கள் போதுமான உள்கட்டமைப்பு வசதியின்மையால் பல்வேறு நஷ்டங்களை சந்திப்பதாக கவலை தெரிவிக்கின்றனர். இதேவேளை மீனவர்கள் தொழில் செய்யும் இக்கடற்கரையில் வான் தோண்டப்படாமல் இருப்பதனால் தமது பல லட்சம் ரூபாய் படகுகள் சேதமடைவதாக பாதிக்கப்பட்ட இந்த மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் இப்பகுதியில் கற்பாறைகளை கொண்டு அணை அமைத்து நீரை தேக்கி வைப்பதற்கும் வசதிகள் செய்து தரப்படவில்லை எனவும் கவலை தெரிவித்தனர். குறித்த இந்த உள்கட்டமைப்பு வசதி செய்து தரப்படாமையினால் தமது படகுகளின் இயந்திரங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் போதிய ஆழம் இன்மையால் இயந்திரத்தின் வால் உடைந்து போவதாகவும் இந்த பிரச்சினைக்கு மேலாக இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறலினாலும் தாம் மோசமான பாதிப்புகளை எதிர்கொள்வதாகவும் தெரிவித்தனர். 2,70,000 ரூபாவுக்கு மீன்பிடி வலை வாங்கி கொண்டு வந்து பயன்படுத்திய போது அடுத்த நாளே இந்திய ட்ரோலர் வந்து அறுத்துவிட்டு சென்றதாகவும் தெரிவித்தனர். தமக்கு வான் தோண்டி தாருங்கள் என பிரதேச செயலகத்துக்கு கடிதம் மூலம் இவர்கள் வேண்டுகோளும் விடுத்துள்ளார்கள். தேர்தல் காலங்களில் இவர்களிடம் சென்ற மக்கள் பிரதிநிதிகள் இந்த வசதியை ஏற்படுத்தி தருகிறோம் என வாக்கும் கொடுத்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பாக நாம் வலிகிழக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தியாகராஜா நிரோஷிடம் வினவிய போது இதுபோன்ற பிரச்சனைகள் வடபகுதியில் உள்ள சகல மீனவ கிராமங்களிலும் காணப்படுவதாகவும் அபிவிருத்தி நடவடிக்கைகள் கடந்த காலங்களில் பிரதேச செயலகங்களுக்கூடாக முன்னெடுக்கப்பட்டதாகவும் வலிவடக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தெரிவித்தார். இந்த பிரச்சனைகள் குறித்து வலிகாமம் கிழக்கு பிரதேச செயலரிடம் வினவிய போது நிதியளிப்பு இன்மையே உள்கட்டமைப்பு அபிவிருத்திகள் இங்கு இடம்பெறாமைக்கு காரணம் என தெரிவித்தார். கடந்த காலங்களில் இப்பகுதியில் அரச சார்பற்ற நிறுவனங்களின் நிதி பங்களிப்புடன் கடற்கரை ஆழப்படுத்தி கொடுக்கப்பட்டதாகவும் ஆனால் காலப்போக்கில் மண் மற்றும் கற்கள் மீண்டும் நிரம்பியுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பாக கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை தொடர்பு கொண்டு கேட்டபோது இப்பிரச்சினை தொடர்பாக தான் விசாரித்துவிட்டு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட வளலாய் பகுதி மீனவர்களின் இந்த பிரச்சினையை கடற்றொழில் அமைச்சர் உடனடியாக கவனத்தில் எடுத்து இவர்களுக்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என நாம் கோரிக்கை விடுக்கிறோம். இதுபோன்ற செய்திகளை மேலும் பார்வையிட சமூகம் யூடியூப் தளத்தை நாடவும்.